கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 82வது சங்கீதம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நம் தேவனாகிய கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறவராக இருக்கிறார், நியாயம் செய்கிறவராக இருக்கிறார். அநீதி செய்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்ல. நம்முடைய தேவன் நீதியுள்ளவர், நீதியுள்ள நியாயாதிபதி. வாசித்து பாருங்கள், சங்கீதம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் தேவன் நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கிறார். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதம் 11:7 வாசிக்கிறோம். நம் தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, நீதி உள்ளவர்களை கண்ணோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். அநீதி ஒரு நாளும் தேவன் செய்ய மாட்டார். இந்த உலகத்திலே நமக்கு நீதி கிடைக்காமல் இருக்கலாம் அருமையானவர்களே. உலகத்திலே நீதியையும் நியாயமும் நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம். அநேகர் சோர்ந்து போயிருப்பார்கள். எனக்கு நீதி கிடைக்கல பிரதர், எனக்கு நியாயம் கிடைக்கல பிரதர், நானும் எவ்வளவோ போராடி கொண்டிருக்கிறேன், இந்த உலகத்தில் நீதி நியாயத்துக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை என்று சொல்லி. ஆனாலும் தேவன் ஒருவர் உங்களை உற்று கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறார். தேவன் உங்களை உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறார். உலகத்திலே உங்களுக்கு நீதியும் நியாயம் கிடைக்காமல் இருக்கலாம், ஆனால் தேவன் தமது பிள்ளைகளுக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், சங்கீதம் 18:20 வாசிக்கிறோம். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரிகட்டினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். என் தேவன் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார். உங்கள் நீதிக்கு கர்த்தர் நிச்சயமாக பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உங்கள் நீதிக்காக தேவன் உங்களுக்கு நிச்சயம் பதில் கொடுப்பார். சங்கீதம் 24:5 வாசித்து பாருங்கள். அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். நீங்கள் நீதியை பெறுவீங்க. உங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் அதிகாரி உங்களுக்கு நீதியாக நடக்காமல் போகலாம், ஆனால் கர்த்தர் உங்களை விட மாட்டார். உங்களுக்கு நீதி கிடைக்கும்படி செய்வார். நீங்கள் இருக்கிற இடத்துல, சுற்றிலும் இருக்கிற இடத்துல, பட்டணத்தில், கிராமத்தில் ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு பிரச்சனை நீங்கள் மாட்டிக்கொண்டு உங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நீதி கிடைக்கும்படி செய்வார். அதுக்கு தாங்க நம்ம தேவன் இருக்கிறார். அவர் நீதி கிடைக்கும்படி செய்வார். அவர் விடவே மாட்டார்.
சங்கீதம் 31வது சங்கீதம் 1வது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொல்லி அங்கே தாவீது கேட்கிறார். உமது நீதி நிமித்தம் என்னை விடுவித்தருளும் ஆண்டவரே. தேவன் அவருடைய நீதி நிமித்தமாக உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க பண்ண வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 37வது சங்கீதம் 6ஆம் வசனத்தில், என் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் தேவன் விளங்க பண்ணுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் விளங்க பண்ணுவார். நிச்சயமாக உங்களுக்கு நீதி கிடைக்க தேவன் பண்ணுவார். எப்படி வெளிச்சம் எல்லோருக்கும் தெரிகிறதோ அதே போல எல்லோருக்கும் உன்னுடைய நீதியும் நியாயமும் தெரியும்படி தேவன் செய்வார். பாருங்கள், வெளிச்சத்திலே நாம் நடக்கலாம், வெளிச்சத்தில் எல்லா வேலைகளையும் செய்யலாம். வெளிச்சம் எல்லாருக்கும் தெரியும். பட்ட பகலை போல வெளிச்சம் எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாய் வாழ்ந்தீர்கள், எந்த ஒரு தவறுமே செய்யவில்லை, உண்மையாய் வாழ்ந்தீர்கள், தவறே செய்யவில்லை. அதுதான் கர்த்தர் விளங்க பண்ண போறார். அதுதான் தேவன் விளங்க பண்ண போறார். எல்லாருக்கும் பார்க்கணும், நீ தப்பு பண்ணலை என்பதை உலகம் நிரூபிக்கிறதோ இல்லையோ, கர்த்தர் நிரூபிப்பார். உலகம் சொல்லுது, இவன் தப்பு பண்ணிட்டான், இவன் இந்த தீங்கு செஞ்சிருப்பான், இவன் இந்த தவறை பண்ணிட்டான், இவன் அநியாயம் பண்ணிட்டான், உலகம் சொல்லுது. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, என் மகன் தப்பு பண்ணலை, என் மகன் தவறு செய்யலை. அந்த நீதியை தான் தேவன் விளங்க பண்ணுறாராம். பட்ட பகலை போல் எல்லாரும் பாருங்கள், என் மகன் உத்தமன், என் மகன் நீதிமான், என் மகன் உண்மையுள்ளவன், என் மகன் எந்த ஒரு அநியாயத்தையும் செய்யாதவன் என்று சொல்லி உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் பார்க்கும்படி தேவன் செய்வார். எப்படிங்க தேவன் செய்வார்னு கேட்காதீங்க. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் அப்படி செய்வார். எல்லோருடைய கண்களும் உங்களை நோக்கி பார்க்கும்படியாய், உங்கள் மேல் குற்றம் சாட்டினவர்கள் உங்களை பார்க்கும்படியாய் தேவன் கிரியை செய்வார். அல்லேலூயா. உங்கள் மேல் இருக்கிற குற்றங்கள் எல்லாம் கர்த்தர் உங்களிலிருந்து அப்புறப்படுத்த வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் 54வது சங்கீதம் 7ஆம் வசனத்தில், அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களை நீதி சரிகட்டுதலை கண்டது. சத்துருக்கள் பார்ப்பாங்க, உங்களை நிரூபிக்கிறத ஆண்டவர் தான் உங்களை நிரூபிக்க போகிறார். அதை சத்துருக்கள் பார்க்கும்படி தேவன் செய்வார். அவர் உம்முடைய ஜனங்களை நீதியோடும் உம்முடைய ஏழைகளை நியாயத்தோடும் விசாரிப்பார். சங்கீதம் 72:2 வாசிக்கிறோம். தேவன் விசாரிப்பார். தேவன் அநீதிமானோடு கூட விசாரிப்பார். நீதிமானோடு கூட எப்படி விசாரித்து அவனுடைய வழக்கிலே வெற்றியை தருகிறாரோ அதே போல அநீதிமானை விசாரிப்பார். அநீதிமான இந்த உலகத்தில் உள்ள கோர்ட்டு வேணால் தள்ளுபடி பண்ணிடலாம், அநீதிமானுடைய வழக்கை தள்ளுபடி செய்திடலாம், அநீதிமான் அநீதிமான் ரிலீஸ் ஆயிடலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலிருந்து அநீதிமான் ரிலீஸ் ஆக முடியாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பின கர்த்தருடைய பிள்ளைகளை மேலே ஆமேன் அநீதிமான் ரிலீஸ் ஆக முடியாது. கர்த்தர் அவர்களை அரெஸ்ட் பண்ண, கர்த்தர் அவர்களை நிர்மூலமாக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அநீதிமானை காட்டிலும் நீதிமான் தேவனுக்கு மிக முக்கியம். அருமையானவர்களே, சங்கீதம் 103வது சங்கீதம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். பார்த்தீங்களா, அவர் நீதியை நியாயத்தையும் செய்கிறாருங்க. கர்த்தாவே நீர் நீதிபரர், கர்த்தாவே நீர் நீதியுள்ளவர். சங்கீதம் 119 137, சங்கீதம் 129 4, கர்த்தாவே நீர் நீதி உள்ளவர், ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, தேவன் நீதியை நிலைநாட்ட வல்லவராக இருக்கிறார். உங்கள் சொந்தக்காரர்கள் மத்தியிலே உங்களுக்கு நீதி கிடைக்கும். உங்கள் நண்பர்கள் மத்தியிலே உங்களுக்கு நீதி கிடைக்கும். உங்களுடைய சத்துருக்களின் கண்களிலே உங்களுக்கு, உங்கள் சத்துருக்களின் நடுவிலே கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார். உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா இடங்களிலும் தேவன் உங்களுக்கு நீதியான காரியத்தை செய்வார். அநீதிக்கு தேவன் துணை போக ஒரு நாளும் போக மாட்டார். உங்களுக்கு அநீதியை இழைத்தவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். கவலைப்படாதிருங்கள். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நீ நீதி உள்ள நியாயாதிபதியாக இருக்கிறபடினாலுமே ஸ்தோத்திரம். அநீதி செய்கிற தேவன் அல்ல ஆண்டவரே, அநீதிக்கு துணை போகிற தேவன் நீர் அல்ல ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு விரோதமாய் அநேக அநியாயங்கள் நடக்கிறது ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் அநேக அநீதியான காரியங்கள் நடக்கிறது ஆண்டவரே. எனக்கு ஒருபோதும் நீதி கிடைக்கலப்பா என்று சொல்லி சோர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீதி கிடைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநீதி அல்ல ஆண்டவரே, நீதியான காரியங்களை கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு செய்யுங்க. நீதி உள்ள நியாயாதிபதியே ஆண்டவரே, தேவ பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கும்படியாக செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எந்த இடத்துல வெட்கப்பட்டு போனாங்களோ, எந்த இடத்துல நீதி கிடைக்காம அவமானப்பட்டு போனாங்களோ, அந்த இடத்துல அவருடைய நீதியை பட்ட பகலை போல வெளிச்சமாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாண்டவரே, பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம், பாரத்தோடு உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த உலகத்திலும் இந்த பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் ஆண்டவரே. உலகத்திலும் இந்த பிள்ளைகள் நீதியும் நியாயமாய் நடக்க வேண்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் இந்த நீதியும் நியாயமும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கத்தக்கதான கிருபை செய்யுங்க. ஐயோ ஆண்டவரே, உறவினர்கள் மத்தியில் கூட நீதி கிடைக்கல ஆண்டவரே. நீர் எங்களுக்காக வழக்காடும்படியாய், நீர் எங்களுக்காக யுத்தம் செய்யும்படியாய், நீர் எங்களுக்காக பரிந்து பேசும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, எனக்கு இந்த உலகத்தில் நீ உம்மை விட்டால் வேறு யாரும் கிடையாதப்பா. நீங்கள் தான் ஆண்டவர் எங்களுக்காக வழக்காடணும். நீங்கள் தான் ஆண்டவர் எங்களுக்கு நீதி செய்ய முயற்சிக்கணும். நீங்கள் எங்களுக்காக வழக்காடி எங்கள் வழக்கை விசாரித்து எங்களுக்கு நீதி கிடைக்கும்படியாய் தேவன் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் எங்களுக்கு நீதி கிடைக்கப் போவதற்காய் ஸ்தோத்திரம். என் நீதி உள்ள நியாயாதிபதி என் நீதியை பட்டப்பகலை போல விளங்க பண்ண போவதற்காய் ஸ்தோத்திரம். என்னுடைய ஆண்டவர் வழக்கை விசாரிக்குது நீர் எங்களுக்கு நீதியான காரியத்தை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இதோ இந்த நாட்களிலே கூட ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டவரே கோர்ட்டில் கேஸில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். கோர்ட்டில் வழக்கில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வழக்கில் ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் வழக்கு தொடுத்திருக்கிறார்களோ அந்தந்த பிள்ளைகளுக்கு தேவன் ஜெயத்தையும் விடுதலையும் கிடைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. வழக்கு தொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நஷ்டங்கள் வராதபடி, வழக்கு தொடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே தோல்விகள் உண்டாகாதபடி இயேசுவின் நாமத்தில் வழக்கில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ரிலீஸ் பண்ணும்படியாய் விடுவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் தேவன் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. என் தேவனாய் கர்த்தர் நீதி உள்ள நியாயாதிபதி, நீதியையும் நியாயத்தையும் என் வாழ்க்கையில் நீர் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.